பாடல்கள் கேட்கும்போது பயங்கர என்ன ஒரு யாரோ ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வந்திருக்காராம், இப்படி பயங்கரமாக பண்ணுறாரு. அப்போல்லாம் அப்போ அவர் வந்த நேரத்தில் எங்களுக்கெல்லாம் ஒரே ஏஜ் குரூப் தான் அவர், நாங்கள்லாம். அவர் 66 ஜனவரி, நானும் 66 ஏப்ரல், அவரோட ஒரு 3 மாதம் சின்னவனாக இருப்பேன். ஸோ அதை கேட்கும்போது யாரோ ஒரு யங்ஸ்டர் வந்து பயங்கரமாக பிரமாதமாக பண்ணுறாரு, ஆனால் அவர் மாமாட்டே கீபோர்டு வாசித்தவர் அப்படின்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். மியூசிஷியன்ஸு நிறைய கலந்துரையாடல் நிறைய நடக்கும், கேலியும் பண்ணுவோம், கிண்டலும் பண்ணுவோம்.
நடக்கும். சரி
பாராட்டுறது உண்மையாக இருந்ததுன்னா வேறு வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லி பாராட்டுறதும் செய்வோம். அது எல்லாம் அது இசை, உண்மையான இசைக்கலைஞர்கள் அது எப்பயுமே மனசில் எதையும் வச்சுட்டு பாலிடிக்ஸே இருக்காது. ஒரு நல்லா ஒரு குழந்தை பாடிச்சுன்னா கூட அற்புதமாக பாடுறிய குழந்தை அப்படின்னு சொல்ல வந்துடும் மைண்டில். ராஜா சார்லேருந்து இந்த கடைசி இசைக்கலைஞன் வரைக்கும் நான் சொல்கிறேன், அது உண்மையான பாராட்டுதல் மனதளவில் எல்லாருக்குமே இருக்கும். அது பாலிடிக்ஸ் வேணால் ப்ரெஸ்ஸுக்காரங்க வேணால் பாலிடிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு கலாட்டா பண்ணி இவருக்கு அவர், அவருக்கு இவருன்னு தருவாங்க தவிர அவருக்கு தெரியும் அவரும் ரகுமான் அவருக்கு மகன் மாதிரி தானே.
சரி, கண்டிப்பாக.
அதனால் அந்த கான்ட்ரவர்ஷியெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது.
ஓகே. ஏன்னா இவருக்கு போட்டி அவர், அவருக்கு போட்டி இவர், அப்படி தான் இருந்துச்சு மக்கள் மத்தியில்.
அதெல்லாம் இவங்களாம் உருவம். ஆமாம், இன்னும் கூட போயிட்டுருக்காது, அவரா இவரான்னு வார் போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், பாருவோம்.
இது வந்து தலைமுறை தான். நானாக எனக்கு அப்புறம் என் பையன் டேக் ஓவர் பண்ணுறான், குடும்பத்தை டேக் ஓவர் பண்ணுறாங்கும்போது என்னங்க நீங்கள் ஓரங்க இது பண்ணிட்டாங்களே அப்படின்னா தகப்பன் கோச்சிக்க போகிறதுக்கு இல்லை, அதை பார்த்து பெருமை தான் போடுவோம். அடுத்த ஜென்ரேஷன் டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா?
காட்டு. இப்போ நீங்கள் ஒரு இசையமைப்பாளர் இருக்கீங்க, ஒரு கவிஞராகவும் இருக்கீங்க.
அது அப்படி தான் இருக்கும்.
இப்போ கவிஞர் வாலியை பற்றி சொல்லிட்டீங்க, அதே மாதிரி கவிஞர் வைரமுத்துவை பற்றி உங்களுடைய இதை பற்றி உங்களுடைய கருத்து அவங்களுடைய.
வைரமுத்து சார் வந்து அது அந்த பொன்மாலை பொழுதை கேட்கும் போதெல்லாம் நான் வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ,
அப்போ வந்து ஒரு புது கவிஞர் வந்திருக்காரு, பயங்கரமாக எழுதுகிறாங்கன்னு வீட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வம் இருக்கும் அந்த பாடல்களை கேட்கும்போது. ஆல்ரெடி gangaiamaran சார் வந்து ஒரு பெரிய கண்ணதாசனுக்கு அப்புறங்கிற ஒரு லெவலில், கண்ணதாசன் முதல் gangaiamaran வரையெல்லாம் ஆர்டிக்கல்லாம் வந்துச்சு, கங்கைமரனோடு நிற்கிது. அதுக்கப்புறம் வந்தவர் அவருக்கு ஜூனியர் இவர் வரும்போது அவருக்கு ராஜா சார் பயங்கரமான முக்கியத்துவம் கொடுத்து அந்த திறமையை வெளியில் கொண்டு வர்றது அது ஒன்று இருந்துச்சு. நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காருன்னா அவர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
இது
அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி படிக்கும்போது அப்போ பயங்கரமாக இருக்கேன்ற மாதிரி இருக்கும். சினிமா பாடல்கள் கிடைக்கும்போது அது கொடுக்குற அந்த இசை கொடுக்குற எதுவாக இருந்தாலும், இப்போ யாருக்கு எதுவாக இருந்தாலுமே சரி, இப்போ எஸ்பிபி சார் கூட அந்த பாடல் அவர் குரலை வந்து அதை சொல்வதற்கு ஒரு இசை ஒன்று மாமா தான் வந்து நிற்கிறார்.
சரி, உங்களுக்கும் எஸ்பிபி சாருக்கும் ஏதாவது பழக்கம் இருக்கா, அனுபவம்?
இசைங்க எஸ்பிபி சார் ப்ரோக்ராம் ஏகப்பட்ட ப்ரோக்ராம் நான் பின்னாடி உட்காந்து வாசிச்சிருக்கேன்.
சரி
டேய் பார்த்துக்கோங்கடா, கொஞ்சம் சுத்தியெல்லாம் பார்த்துக்கோ, இதெல்லாம் இது சொல்லி கேட்டிருக்கோம், அருமையாக இருக்கும், என்னம்மா வாசிச்சாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் அவரோட ப்ரோக்ராம்ஸு ரெக்கார்டிங்கில் பாலு சார் ஸ்டூடியோவில், அவரோட ஓன் ஸ்டூடியோவில், இப்போ இல்லை, அந்த ஸ்டூடியோலேயே அவர் ரெக்கார்டிங்கில் திடீர்னு அவர் பாட வருவார். பா இவ்வளோ மியூசிஷியன்ஸை பார்க்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு போகிறார். எங்கள் கிட்ட வந்து எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு போவார். அது ஒரு நிகழ்ச்சி. அது வந்து அவரை பற்றி நான் ஒன்று இப்போ ஃபேஸ்புக்கில் சும்மா போட்டேன், ஒரு தாங்க முடியாத ஒரு இதில் போட்டேன். 20ஆம் நூற்றாண்டு மட்டுமல்ல, எந்த நூற்றாண்டுக்கும் சரி, எந்த நாட்டிற்கும் சரி, இளையா இன்னிசை குரலன் இளைக்கா, எந்த நூற்றாண்டுக்கும் இளைக்கா, இந்த மாதிரி ஒரு நூற்றாண்டில் இப்படி ஒரு எல்லா நூற்றாண்டுக்கும் போட்டி போடக்கூடிய ஒரு கவி பாடகர் இவர். அந்த மாதிரி இசைக்கலைஞர், இசைஞானியுடைய இசையை கொண்டு வந்த தூதன். முக்காவாசி 90% 80% ஆஃப் சாங் அவர் தான் பாடியிருக்கார்.
ஆமாம்.
அந்த ஒரு இசையை நம்மளுக்கு கொண்டு வந்த இசை தூதன் தான் அவர். அப்படிலாம் நிறைய போட்டிருக்கேன். அது சும்மா எழுதி இந்த மாதிரி எழுதி விடுறது ஃபேஸ்புக்கில்.
இன்றைக்கி அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கார். இன்றைக்கி திரையுலகமே மட்டும் இல்லாமல் மக்களும் இன்றைக்கி அவருக்காக அவருடைய அவர் எழுந்து வரணும். இப்போ இளைய உங்கள் மாமாவே வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் தொலைக்காட்சியில் நிறையா வந்துச்சு, வலைத்தளங்களில் வந்திருக்கு.
இல்லை இவர்களை எப்படின்னா, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப இதாக இருந்துச்சு.
ரொம்ப அதாவது அது ஒரு நம்ம குடும்பத்தில் யாருக்கோ ஒரு பெரிய ஒரு சித்தப்பாக்கோ பெரியப்பாக்கோ அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தால் நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோமோ, எல்லா ரசிகர்களுமே அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு மகா கலைஞன் இந்த மாதிரி சிக்கலில் ஒரு மாட்டிக்கிட்டு இருக்கும்போது, ஐயோ அவருக்கு இப்படி இருக்கா, அதுலேருந்து எப்படியாவது மீண்டு வரணும், கடவுளே நமக்காக வேண்டுற மாதிரி அவருக்காக வேண்டிக்கிறோம். அப்படி தான் வேண்டிட்டு அவருக்கு பண்ணோம்.
ஒரு சகாப்தம் அவர்.
இவர் வந்து ரொம்ப எனக்கு பர்சனலாக எப்படின்னா ரொம்ப ஸ்டைலிஷ் சிங்கர். ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு சிங்கர் நம்ம கிரேட்டஸ்ட் சிங்கர்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய சிங்கர்ஸு ஹிந்திலலாம் கேட்டிருக்கோம், கிஷோர்குமார் கேட்டிருக்கோம், மோகன் ரவி இவரெல்லாம் கேட்டிருக்கோம். நமக்கு அந்த புரியாத மொழியில் கேட்குறத விட தமிழில் அந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கொண்டாந்து கொடுத்தவர் இவர் தான். இன்றைக்கி வரைக்கும் பனிவிழ மலர்னு கேட்டால் என்ன ஸ்டைலிஷாக இருக்குது அந்த சாங்கு, என்ன ஒரு கம்போசிஷனும் சரி, அவர் பாடின விதமும் சரி, இவருக்கு அவரா அவருக்கு இவராக பிறந்தாரா குரல் மேட்ச் ஆகிடும் அந்த மாதிரி.
எந்த நடிகர்னாலும் அவருடைய குரல் மேட்ச் ஆகுமே, அதுக்கேற்ற மாதிரி மாடுலேஷன் இருக்கும் அவர்கிட்ட.
ஆமாம் ஆமாம், அது ஒரு எப்படி இது மாதிரி சிங்கர் பார்க்குறது கஷ்டம்.
சரி சரி.
ஏன்னா ஒரு மைக்கேல் ஜாக்சன் தான் உங்களுக்கு இங்கிலீஷில் மட்டும்தான் பாடுவான், பாப் சிங்கர்ஸ் இங்கிலீஷில் மட்டும்தான் பாடுவாங்க. ஒரு இத்தாலியில் சேர்ந்தவங்கன்னா இத்தாலியன் மொழியில் மட்டும் அந்த பாப் சிங்கராக இருப்பாங்க. ஒரு ஸ்வீடனோ யூரோப்போ ஜெர்மனியோ அந்தந்த சிங்கர் அந்தந்த மொழியில் பாடுவாங்க. இவர் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மொழிகள்லையுமே சரளமாக.
ஆல்ரவுண்டர்
ஆமாம், கன்னடத்தில் எடுத்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பாடல்கள், தமிழில் எடுத்திங்கன்னா சொல்லவே முடியாது, தெலுங்கில் பார்த்தீங்கன்னா அப்படி உச்சரிப்பு அப்படி, ஹிந்தியில் பெங்காலி எல்லா என்னென்ன லாங்குவேஜ் ஹைலைட் இந்தியாவில் இருக்குமோ எல்லாத்தையுமே பாடக்கூடிய இந்த மாதிரி வேர்ல்டில் பார்க்க முடியாது.
வேலை சொல்கிறார். ஒரு அதிசய பிறவினே சொல்லலாம்.
அதிசய ரொம்ப இந்த மண்ணில் பிறந்ததுக்கு அவரும் பெருமை பண்ணணும், இந்த மண்ணில் அவரோடு நம்ம பிறந்ததுக்கு நம்மளும் பெருமை பண்ணணும்.
நம்மளும் பெருமைப்படணும்.
ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு மகத்துவமான விஷயம். வேறு எந்த மண்ணிலையும் இந்த மாதிரி பிறக்க மாட்டாங்க, அந்த மொழியை மட்டும்தான் பேசுவாங்க. எத்தனை மொழி ஏகப்பட்ட மொழிகளில்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திரையுலகில் வந்து ஒரு பெரிய சர்ச்சைகள்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல வனிதா அவங்க மேட்ரு வந்துச்சு. அடுத்தது மீரா மிதுன்கிற ஒரு லேடி ஒரு மேட்ரை கிளப்பி இப்போ போயிட்டுருக்கு. இதெல்லாம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஸோ நான் ஒரு இசைக்கலைஞனா என்ன பண்ணுவோன்னா, எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே 24 மணி நேரம் பத்தலைன்னு இருக்கிற ஆட்கள் திடீர்னு நியூஸில் இருந்த போடும்போது பார்க்கும்போது யார் இவங்கன்னு நோட்டிஃபை ஆகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சொல்கிறவங்களாம் யாருன்னு தெரியாது. இந்த மாதிரி இஷ்யூ வந்தவொடனே யாரையும் திட்டிட்டாங்கன்ன உடனே தான், ஓஹோ இப்படிப்பட்டவங்க திட்டிருக்காங்க போல், யார் அது அவங்க போல் இருக்கு, ஏதோ யார் சொன்னீங்க மீராவா, ஓ இவங்க இப்படி ஒரு ஆள் இருக்காங்க போல் இருக்குன்னு அப்போ தான் தெரியுது.
மீரா மிதுன்.
ஸோ இதில் புரிஞ்சுப்பீங்க நீங்கள்.
கண்டிப்பாக அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல.
ஆமாம், இது வந்து அவங்க பிரச்சனைகள் வந்து அவங்க திட்டணும். ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு கலைஞனை ஒரு திட்டணும். அதாவது ஒரு பெரிய, இது எப்படி கதைனா, ஒரு பெரிய ஞானி பயங்கரமான ஒரு ஆன்மீக உபதேசம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கிறோம். மக்கள்லாம் அமைதியாக உட்காந்து ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கடைசியில் பின்னாடி ஒருத்த பைத்தியக்காரன் கொக்கே மக்க கக்கா மக்கேன்னு ஏதோ கத்துனான்னா அத்தனை ஜனங்களை திருப்பி பார்ப்பாங்க பார்த்தீங்களா?
அதே மாதிரி.
அது கணக்கு தான் இது.
ஓகே ஓகே, சரி சரி,
அதுதான் உடனே வந்து இது விட்டுருவாங்க. இந்த ஒரு பெரிய உபதேசம் இந்த மகா கலைஞனை விட்டுட்டு இப்படி ஒருத்தன் நடிச்சிட்டு இருக்கானே, இப்படி ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கானேன்னு அதை விட்டுட்டு ஏன் ஏதோ சத்தம் கேட்குது பின்னாடின்னு திரும்பி பார்ப்பாங்க இல்லையா?
அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் இந்த செய்திகள்லாம். இதெல்லாம் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி
அவங்களாம் அவங்களோட உழைப்பு வேறு, அவங்க போடுற எஃபர்ட் வேறு, அவங்களோட நோக்கம் வேறு. பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதெல்லாம் எடுபடாது இதெல்லாம்.
சரி சரி சார், ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பிஸியான ஷெடியூலில் எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து.
ரொம்ப நன்றி சார். நிறைய அதாவது isaignani பற்றியோ இந்த வாழ்க்கையை பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது.
ஆமாம்,
இது மகாபாரத கதை மாதிரி எழுதலாம். ஒவ்வொரு உயிரினமுமே, ஒவ்வொரு ஈ எறும்பு கொசுவிலேருந்து எல்லா உயிரினமுமே அது அதனுடைய வாழ்க்கையில் அது ஹீரோ. ஒரு கார்ட்டூன் நம்ம ஒரு எறும்பு வச்சு கார்ட்டூன் எடுத்தோம்னா அந்த எறும்பை வச்சு தான் ஹீரோவாக பண்ணுவோம். அது எங்கே போகுது, அதனுடைய துன்பங்கள் என்ன, அதனுடைய இடர் என்ன, அதனுடைய வாழ்க்கை என்னன்னு பார்க்கும்போது அது ஒரு ஹீரோவாகிடும். அந்த மாதிரி எவ்ரி இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா every one is a hero. நம்ம இவங்க பற்றி தான் சொல்லணும்னு இல்லை, அவங்கள பற்றி தான் சொல்லணும் இல்லை, நம்மளை இவங்கெல்லாம் எப்படி பாதிச்சாங்கன்னு சொல்கிறதே ஒரு பெரிய வரலாறு.
சொல்லல. ம், பெரிய விஷயம்.
அந்த மாதிரி ஒரு இந்த குட்டி அணிலாக இருந்துட்டு நான் எப்படியெல்லாம் இந்த ராமனை பார்த்தேன்.
சரி, இப்போ இந்த vatham படத்தில் வந்து தென் மாவட்டங்களில் ரொம்பவும் பிரபலமான ஒரு சமுதாய தலைவருடைய படத்தோட கதை தான் vatham.
ஆமாம் சார். ஆ ஆமாம்
அந்த படத்தோட ப்ரொடியூசர் VPML வின்ஸ்லி தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர்.
ஆமாம்
அந்த படத்துலையும் அவர் தான் அந்த கதாநாயகனாக நடிக்கிறாரு.
ஆமாம்
நீங்கள் அந்த படத்தில்
இசையமைச்சு. ஆமாம் ஆமாம்
இசையமைச்சிருக்கீங்க, பாடல் எழுதியிருக்கீங்க. அதில் வந்து வெட்டருவாள் வேல்கம்பு அப்படின்னு ஒரு பாட்டு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த பாட்டு வந்து படம் வெளியே வரல, ஆனால் பாட்டு இன்றைக்கி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த விழானாலும் அந்த பாட்டை தான் போட்டுட்ருக்காங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சிகரமான பாட்டு அது.
காது குத்தல்லேருந்து உங்களுக்கு எந்த கோயில் திரு எதுவாக இருந்தாலுமே அந்த பாட்டு.
கோயில் திருவிழாவில் பெரும்பாலும் போடுவாங்க.
ஆமாம்,
அது அந்த பாடலை கொஞ்சம் எங்களுக்கு Pachaitamilan நேயர்களுக்காக கொஞ்சம் பாடி காமிங்களேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக அந்த பாட்டு பண்ணும்போது முதல் நாள் கதை சொன்னார் டைரக்டர் அருள் செல்வம். அந்த ஃபுல் ஸ்கிரிப்டையும் சொன்னார். சொன்னால் நான் மனசுக்குள்ளே நினச்சது, சார் இந்த கதைக்கு நான் லாயக்கில்லாத ஆள், அவ்வளோ ஃபயராக இருக்கேன், இது வந்து ராஜா சார் மாதிரி அவங்கள மாதிரி அடி பின்னி பெடல் எடுக்கிறவங்க மாதிரி பண்ணக்கூடிய ஒரு படம் அது. கதை ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக ஒரே ரத்த கலரியாகவும் ஒரே பயங்கரமாக இருக்குது சார். கேட்குறதுக்கே படம் பார்க்குற ஃபீல் கொடுத்துட்டீங்க நீங்கள். விஷுவலாக மைண்டில் ஓடுது எனக்கு. நீங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது அது கதை ஒன்று ஏதோ பண்ணி வைங்க சார் அப்படின்னு சொன்னார். அன்றைக்கி கதை ஈவினிங் கதை சொல்லி நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். கதை சொல்லிவிட்டு என் ரூம் வீட்டில் வந்து என் கீபோர்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு கதை கேட்குறேன். நான் கேட்டு சொல்லிட்டு போகிறாரு. எனக்கு என்ன பண்ண, இப்படிலாம் படம் நம்மளை வரும், நான் லைஃப்பில் நான் எதிர் அந்த மாதிரி கதை சொல்கிறார். அவர் சொல்கிற கதையை எப்படி இருக்குன்னா, எடுத்தாருன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி நான் பயம், எனக்கு கொண்டாட்டமாக இருக்குது, ஆனந்த கூத்தாட்டமாக. இப்படி ஒரு படம் நம்மளுக்கு லைஃபுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு, கேட்டு ஓப்பன் ஆகிடுச்சுன்ற மாதிரி. ஏன்னா அதுக்காக தான் நான் ஒரு கலைஞன் காத்திருப்போம், ஒரு நல்ல வாய்ப்பு வரும், நம்மளுக்கு ஒரு வாசல் திறக்கும் சொல்லிட்டு.
கண்டிப்பாக காத்திருப்போம். சந்தர்ப்பம் எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருப்போம்.
சந்தர்ப்பம் எப்போ வருமோ, அது என்ன கதை வருமோ, எத்தனையோ கதை கேட்போம். இது வந்துச்சுன்னா சவுத் சைடு ஃபுல்லாக மக்கள், கிராமத்து மக்கள்லேருந்து எல்லாருமே நம்ம யாரும் தெரிய வந்துடும் அந்த மாதிரி சொல்லிட்டு.
குறிப்பாக ஒரு சமுதாயம், மிகப்பெரிய சமுதாயம்
ஆமாம், குறிப்பாக ஒரு சமுதாயம் கொண்டாடுவாங்க, எல்லா மக்களுமே கொண்டாடுவாங்க. அதாவது ஒரு இசைக்கலைஞன் எப்படின்னா, போலீஸ்காரன் வீட்டு கல்யாணத்துலேயும் ஓதுவான், அவன் கட்டிமலை கட்டிமலைன்னு வாசிக்க வேண்டியதான் இசைக்கலைஞனுடைய வேலை. அது ஒரு திருடன் வீட்டு கல்யாணத்தில் நடந்தாலும் கட்டிமலை கட்டிமலை அவனுக்கு யாருன்னு தெரியாது, அவனுக்கு தெரிஞ்சது இசை மட்டும்தான்.
தெரியாது, இசை மட்டும்தான்
அதனால் எனக்கு இந்த சமுதாயங்கிறது, ஆனால் ஒரு மாவீரனை பற்றிய கதைங்கிறது புரிஞ்சு போச்சு. இது ரொம்ப சென்சிட்டிவ். இது ராஜா சார்லாம் பண்ணார், அந்த மாதிரி ஒரு விஜயகாந்துக்கெல்லாம் பண்ண அந்த மாதிரி ஒரு பயங்கர ஃபயராக இருக்குது இந்த படம். ஏன்னா இதனோட மக்களோட நினைவுகளிலிருந்து அகற்ற முடியாத ஒரு கதை இது. அந்த சமுதாய மக்கள் அவனை நினைத்து இன்னும் அவர் அந்த மாதிரி ஆட்களை நினைச்சு போய்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டோரி இது. இது எங்கேயோ மிஸ்டேக் பண்ணோன்னா நம்மளை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவாங்க. அதனால் அன்றைக்கி நைட்டு என்ன பண்ணேன், ஒரு சாங் ஒன்று ஆல்ரெடி ஒரு மைண்டில் ஒன்று செட்டாக அதை டெவலப் பண்ணி ஒரு லிரிக் எழுதி பண்ணி அவர் ஒரு 4 மணி 5 மணி இருக்கும் டைரக்டருக்கு அனுப்பிச்சிட்டு, ரவி சார் என்ன இப்போ ஃபயர், என்ன சொல்கிறது, அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, தட்டி தூள் டமால் டிமில்ங்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறாரு.
தெரியும்.
ஓகேவா சார், இதுன்னு இதை ஒன்றுமே செய்ய வேணாம், இதை அப்படியே பண்ணுறோன்னு சொல்கிறார். அந்த சாங் தான் இது. அது எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, வெட்டருவா வேல் கம்பு இவன் பேரை சொல்லும், இங்கே வீசுகிற காத்து கூட இவன் பேரை சொல்லும், தன்னன்னா தன்னன்னா. அந்த சாங் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, அவர் கதை சொல்லி முடித்த உடனே நைட்டு உட்காந்து உருமி கிருமி மேலங்களெல்லாம் சிஸ்டமில் எல்லாத்தையும் லோட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு சாங் மைண்டில் அப்படியே ஏதாவது இது ஏதாவது அடி நம்மளும் எடுத்து வெட்டுற மாதிரி இருக்கே அந்த பாட்டுக்குன்னு சொல்லிட்டு வெறித்தனமாக ஆகிப்போச்சு.
ஒரு வெறித்தனமா
அந்த ஃபோர்ஸ்லேயே வெட்டருவா வேல் கம்பு இவன் பேரை சொல்லும், இங்கு வீசுகிற காத்து கூட இவன் பேரை சொல்லும், சத்தியந்தான் இவனோட தவறா சரியான பாத தான தான விழியாலே தீப்பந்தம் இவன் பிடிப்பான், வீணர்களின் தனனா இவன் வடிப்பான், பசமனு வந்தா பனிமலையா உருகிடுவான், குத்தமுன்னு கண்டா எரிமலையா வெடிச்சிடுவான், வெட்டருவா வேல்கம்பு இவன் பேரை சொல்லும், இங்க வீசுகிற காத்து கூட இவன் பேரை சொல்லுவான் மாதிரி.
ரூபா வேல் கம்பு இவனை கண்டா வணங்கும், இங்கு வீசுகிற காத்து கூட இவன் பேர சொல்லும். பத்த வச்ச ராக்கெட்டா பாஞ்சி வர்றான் பாரு, பச்சை புள்ள சொல்லு மடா ராஜான்னு பேரு. விழியாலே தீ பந்தம் இவன் குடிப்பான், எதிரிகளின் கதைய இவன் முடிப்பான். உழைக்கின்ற ஏழைக்கு தான் உயிர் கொடுப்பான். சுரண்டி.
உடனே எழுதி டம்மி லிரிக்கெலாம் போட்டு பண்ணேன், இந்த வார்த்தை எதுவும் மாற்றாதீங்க, சரணம்லாம் எழுதி பயங்கரமாக போட்டோடனே சார் இது போதும் சார், இது வந்து நான் சொல்கிற மாதிரி அப்பயே சொன்னார். ஆனால் அவர் இந்த பாட்டு பாருங்க
இல்லை, தென் மாவட்டங்களில் இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்திகிட்டு இருக்கு.
சார், இது அப்பயே சொன்னார் சார் இந்த டைரக்டர்.
இது பாட்டை கேட்டிருப்பாங்க, பட் இப்போ பாடினது யாருங்கிறது நம்முடைய நேயர்கள் மூலமாக அது தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, அதுக்கு நான் Pachaitamilan டிவிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கேன். ஏன்னா இப்படி ஒரு பாட்டு பட்டி தொட்டிலாம் பட்டைகள் நம்ம தான் பண்ணான்னு தெரியாமல் இருக்கேன், இதை யாரா வெளில கொண்டு வருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது அந்த உதவியை அந்த இதை Pachaitamilan டிவி இருப்பாங்க. இந்த பாட்டு இப்படி பிரபல்யம், இந்த பாட்டு எங்கே போய் ரீச் ஆகும் பாருங்க சார். அன்றைக்கே அந்த டைரக்டர் சொன்னார், அருள் செல்வம், இது விஷயம் வேறு சார், இது எங்கே போகும் பாருங்கள், இது இந்த இந்த மக்களிடம் இந்த பாட்டை பிரிக்கவே முடியாதுன்னு சொன்னார். என்ன சார் எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் பாருங்களேன் அப்படின்னாரு. அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, ஆனால் யூடியூப்பை தட்டினா இந்த பாட்டுக்கு எல்லா ரூபத்துலேயும் அது உலாவுது.
வந்துடும் ஆமாம்.
அதனால் அது ரொம்ப நன்றி.
சரி, அதே மாதிரி இப்போ இன்னொரு சின்ன ஒரு கேள்வி சார் கூட கண்டிப்பாக கேட்கணும்.
பட்டி
ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் மாமா Ilaiyaraaja கூட நீங்கள் வந்து சிறு வயசுலேருந்தே அவர் கூட இருந்திருக்கீங்க.
சொல்லுங்கள் சார்.
திரையுலகில் அந்த டைமில் வந்து ஒரு பரவலான ஒரு கருத்து இருந்துச்சு. என்னென்னா, Ilaiyaraaja, வைரமுத்து, பாரதி ராஜா ஒரு இணை பிரியாத நட்பு. நிறைய படங்களில் இந்த 3 பேரும் இணைஞ்சு பெரிய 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 வெற்றி படங்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. ஆனால் இடையில ஒரு சின்ன பிரச்சனையில் அவங்க 3 பேருமே பிரிஞ்சிட்டாங்க.
ஐயோ
இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த டைமில் அவங்க கூட தான் இருந்திருக்கீங்க. நான் எப்போவுமே gangaiamaran அவங்க எல்லாம் குடும்பத்தோடு தான் இருந்திருக்கீங்க. இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அதை?
சார், இது வந்து அவன் பெரிய பயங்கரமான வெற்றி கூட்டணி தான் எல்லா மக்களையும் போல். இவங்க மேலே இன்னொரு இதே கொடியிலே மல்லிகைப்பூ அடி ஆத்தாடி அந்த மாதிரி சாங்ஸு, அந்த கடலோர கவிதைகள் மாதிரி பாடல்கள், அலைகள் ஓய்வதில்லை மாதிரி இந்த மாதிரிலாம் பயங்கரமான எனர்ஜி ஃபுல் லவ்வபிள் ரொமான்டிக் வராதான் நானும் எதிர்பார்த்தவன் தான்.
ஆமாம்,
ராஜா சார், பாரதி ராஜா சார் அவங்கள பற்றி சொல்லணும்னா அது அண்ணன் தம்பி சண்டை.
பாரதி ராஜா சார் வந்து என்னுடைய பாஸ்கர் மாமா ராஜா சார் அண்ணன் இருக்கார் இல்லையா, இவங்களோ ஆர்டி பாஸ்கரோ isaignani அவர்களோ எனது தாய்மாமன்களான gangaiamaran சாரோ எங்களுக்கு இவங்க எப்படி வேறு இல்லையோ அது மாதிரி தான் பாரதி ராஜா சார்.
ஆமாம். ஓ,
ஸ்ட்ரைட்டாகவே பயங்கரமாக பேசுவோம். ஏய் அடி வாங்க போகிறீங்கடாங்கிற மாதிரி பேசுகிறாலும் பாசம்னா எங்கள் மாமாவே மிஞ்சிடுவார் அவர் பாரதி ராஜா சார். எங்கள் குடும்பத்து மேலே அவ்வளோ பாசமாக இருக்கும். இது அண்ணன் தம்பி சண்டை. இப்போ நான் என் தம்பியை சண்டை போடுறதோ அண்ணன் தம்பி சண்டை போட்டுட்டு யாரும் அதை கேள்வி கேட்க முடியாது. ஏன் நீ உன் அண்ணன்கிட்ட பேசலைன்னா வீட்டு சம்மந்தப்பட்டவங்க வந்து வேணால் கேட்கலாம். இது அந்த சண்டையாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் அவங்களுக்குள்ள அந்த தானாடா விட்டாலும் சதையாடுங்கிற பாசம் கடைசி வரைக்கும் ஜென்ம ஜென்மமாக தொடரும். அது அதில் மாற்றமே கிடையாது.
இல்லை நீங்கள் அது அண்ணன் தம்பி சண்டைன்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க. ஆனால் வெளியில் வந்து அப்படி இல்லையே. அவங்க வந்து இப்போ 3 பேர் கூட்டணி வந்து திரும்ப அவங்க இணைய மாட்டாங்களா, திரும்ப வெற்றி படங்களை கொடுக்க மாட்டாங்களான்னு நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருக்காங்களே. அது 3 பேரும் திரும்ப இணைந்து பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
பண்ணுனா நல்லாயிருக்கும். உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறேன். இந்த இதில் இவங்களுக்கு செப்பரேட் சார், இது அதில் யாரையும் சேர்க்க முடியாது. இப்போ வைரமுத்து சார் இதில் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அவர் ஒரு பாடலாசிரியர் வந்து ஒரு கவிஞர், பெரிய கவிஞர், கவியரசு, கவிப்பேரரசு அவர் வந்தார். பாரதிராஜா சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இவங்களுடைய சிநேகம், இவங்களுடைய நட்பு, இவங்களுடைய பாசம், இவங்களுடைய அந்த பற்றுங்கிறது வேறு. இது வந்து அது சகோதர சண்டை தான். அது சகோதர சண்டை இல்லை, சகோதர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த கூட சொல்லலாம். கருத்து வேறுபாடு, கருத்து வேறுபாடு தான் கரெக்ட்.
கருத்து வேறுபாடு
கருத்து வேறுபாடு அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி போனாங்க. இப்போ பாருங்கள், அவர் பிரசாத் ஸ்டுடியோ பிரச்சனை வந்த உடனே பாரதிராஜா சார் தான் வந்து நின்னார்.
கண்டிப்பாக.
அவர் தான் வந்து குரல் ரோட்டில் நின்று, அவ்வளோ பெரிய மனுஷன் ரோட்டில் இறங்கி அவருடைய சகோதரனுக்காக குரல் கொடுக்குற மாதிரி அவர் குரல் கொடுக்குறாரு.
அதே மாதிரி இப்போ இந்த மீரா மீதுன்னு ஒரு லேடி சொன்னேன் இல்லையா, அவங்க கூட அந்த சூர்யா மேட்ரு, விஜய் மேட்ருலாம் ரொம்ப ஓவராக பேசும்போது பாரதி ராஜா குரல் கொடுத்தாங்களே, கொடுக்க போய் தான் கொஞ்சம் இன்னும் அமைதியாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், பேசுங்க. ஆமாம். இல்லை, அவர் எல்லா மனசில் பட்டது எதுவாக இருந்தாலும் அவர் வந்து பயங்கரமாக நியாயத்தை கரெக்டாக சொல்லிடுவார். யாருன்னு பார்க்க மாட்டார். நெற்றி கண் திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற மாதிரி ஒரு எங்கள் பாஸ்கர் மாமா மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்.
குற்றம் குற்றமே
அவர் இவருக்கு வேறுபாடு இல்லை. இது அப்படி தான் கணக்கு வரும். மற்றபடி இவங்க ஆட்டோமேட்டிக் சேர்ந்து படம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும்போது மற்றவங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி
hindi எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மொழியை நம்ம இன்னொரு மொழியை எப்படி கற்றுக்கிறது, எந்த மொழி வேணால் கற்றுக்கலாம், அது பொலிட்டிக்கல்னு வச்சுக்கோங்க, அரசியல் அது. நான் என்ன என் பையன் வந்து அப்பா நான் hindi கற்றுக்கணுமா, சரி கற்றுக்கூடா, கன்னடம் கற்றுக்கணுமா, சரி கற்றுக்கூடா, அவனுக்கு எது பிடிச்சிக்கோ எனக்கு கற்றுக்கணும்னா பெற்றோர்கள் நினைப்போம்.
சொல்கிறேன் விடுவோம்.
அது வேறு விஷயம். ஸ்கூலில் எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்கப்பா நான் கற்றுக்கிட்டே தான் ஆகணும், நான் நம்ம பாம்பேயில் போய் வேலை செய்ய போகிறேன், எனக்கு hindi தெரிஞ்சாகணும்னா சரி நான் கற்றுக்கிட்டு போடா, தெரிஞ்சால் தானே எனக்கு பழக்க முடியும், ஓகே.
ஆனால் இங்கே hindi எதிர்ப்பு செஞ்சு பெரிய இயக்கங்கள், பெரிய பெரிய இயக்கங்கள்லாம் துரத்த முடியாத அந்த, அதாவது புறக்கணிக்க முடியாத ஒரு விஷயத்த அப்போது இவங்களே கேட்டு ரசித்தது hindi. யாதோங்கி பாராத்துன்னு நான் சின்ன குழந்தையில போகும்போது தெருவில் போகும்போது அந்த பாட்டை யாதோங்கி பாராத்துன்னு கேட்டு தான் பாடிட்டு போவோம். லிரிக் புரியாத லிரிக்கை பாடுவோம். அப்புறம் வந்து ஆனால் மொழி என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
ஆனால் இந்த இயக்கங்களால் இந்த மக்களிடந்து பிரிக்க முடியாதுன்னா அதில் அந்த கம்போசர்ஸ் எல்லாம் பயங்கரமான ஆட்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ராஜா சார். அந்த இசைக்கு வந்து மக்கள் அடிமையை கிடக்கும்போது ராஜா சார் வந்து அப்படியே வாஷ் அவுட் பண்ணுறாரு. அதை தமிழ் பாட்டை தமிழை கொண்டு வந்தார். ஒரு இயக்கங்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை தனி மனிதன் தன்னுடைய சொந்த இசையால் கொண்டாந்து அந்த எந்த பாட்டையும் கேட்க கேட்க யாருமே கேட்கல.
இசையால்
அதுக்கப்புறம் hindi பாட்டை கேட்கல. ராஜா சார் வந்ததுக்கப்புறம் எந்த பாட்டு சொல்ல முடியாது.
கிடைக்கும். ஆமாம்,
ஒன்று ரெண்டு சாங்கு
அது உண்மைதான்.
அவர் நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகி இப்போ 1000 படங்கள்லாம் பண்ணி கொஞ்சம் கூல் ஆகும்போது இப்போ hindi பாட்டு நம்ம மறுபடியும் கேட்க ஆரம்பிக்கிறோம். அவருடைய அந்த ஆளுமை, அந்த அதிகாரம் குறைஞ்ச பட்சத்தில், ஆமாம், அவராக விலகுற பட்சத்தில் இதை நம்ம கேட்கக்கூடிய ஒரு பண்ணலாம்டா, சரிடா பண்ணுங்கடா அப்படின்னு அவர் விலகும்போது செலக்டடாக பண்ணிக்கிறோங்கும்போது திரும்பி hindi இப்போ கற்றுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது.
அது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக சரி, பெரிய விஷயம். ம் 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 உள்ளே வருது.
நல்லது தான் அது.
படிக்கிறவங்க படிக்கட்டும், ஆனால் அனாவசியமாக திணிக்கக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம், அது அதான் அதெல்லாம் நான் சொல்கிறது இசை வரைக்குமே சொல்கிறேன்.
இசை
இப்போ கூட சில எங்களுக்கு மொழியே கிடையாது. எப்படி ஒரு இங்கிலீஷ் பாட்டை மைக்கேல் ஜாக்சன் சாங்கு, ஆமாம், இங்கிலீஷ் சாங்கு மைக்கேல் ஜாக்சன் என் பசங்க பாடுறாங்கன்னா, ஏ அதெல்லாம் பாடக்கூடாது, அது வேறு மொழி.
ஆமாம், இசைக்கு மொழி கிடையாது.
இத்த ஃப்ரெஞ்சு மொழியே பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பாட்டு ஜெர்மன் மொழியில் பாடுறாங்கன்னா ரஷ்யன் பாட்டு ஒரு சூப்பராக இருக்குது இந்த பாட்டு, இல்லை ஆஃப்ரிக்காவில் உஜாலே குஜாலேன்னு ஏதோ பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை அக்யூரேட்டாக அப்படியே பாடுறாங்கன்னா யாரும் தடுத்து நிறுத்த போகிறது கிடையாது.
கண்டிப்பாக
ஸோ இது வந்து இசையாக தான் நான் பார்க்குறோம், மொழியாக நான் பார்க்கல.
பார்க்குறோம்.
அது
உண்மைதான். சரி சார், ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் ஒரு
ரொம்ப நன்றி பச்சை தமிழர்கள் நேயர்களுக்கு. நீங்கள் உங்கள் பேட்டி எடுத்து இப்படி ஒரு என்னுடைய ஒரு பேட்டியை பண்ணது ரொம்ப எனக்கு சந்தோஷம்.
சரி சார்,
உங்களுக்கு தான் நன்றி, நான் தான் நன்றி தெரிவிக்கணும் உங்களுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இதுவரை நம்முடைய ரவி vijayanand அவர்கள் அவருடைய தாய் மாமா Ilaiyaraaja அவர்களை பற்றியும், இன்னொரு தாய் மாமா gangaiamaran பற்றியும், பாஸ்கர் அவர்களை பற்றியும் நிறைய விஷயம் பேசினோம். இன்னும் அடுத்து இன்னொரு முறை நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்த.